வணக்கம், ஜெய்ஹிந்த். இந்த வீடியோவில் ஒரே மூன்றே மூன்று விஷயங்கள் தான். ஒன்று, துரைமுருகனின் பதவி பறிப்பு. இரண்டாவது, வாரிசும் திமுகவும். மூன்றாவது, உதயநிதியின் எதிர்காலம். இந்த மூணுமே ஒன்றோட ஒன்று கனெக்ட் ஆகிருக்கு. நம்ம அதை எப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு துரைமுருகன். துரைமுருகன் அவர்கள் திமுகவின் கழக பொதுச் செயலாளர். தற்போது கிட்டத்தட்ட அவர் துணை முதலமைச்சர்னே சொல்லலாம். ஒரு சீனியரான ஒரு எம்எல்ஏ திமுக சைடை பொறுத்த மட்டும். அவர் தான் பார்த்தீங்கன்னா கனிம வளத்துறை அமைச்சர் பதவியையும் நீர்வளத்துறையையும் வச்சிருக்கிறாரு. அவர்கிட்ட கனிம வளத்துறையை பிடுங்கி இப்போ சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது மிக முக்கியமான விஷயம். ஏன்னா கனிம வளத்துறைங்கிறது அதிகமான டெண்டர்களும் அதிகமான முறைகேடுகளும் பணம் அதிகம் புழங்கும் இடம். நான் அதை நார்மலைஸ் பண்ண வரல பணம் புழங்குறதுங்கிறத. டிஎம்கேன்னு இல்லை, ஏடிஎம்கே வந்தாலும் இல்லை வேறு எந்த கட்சி வந்தாலுமே இந்த கனிம வளத்துறைங்கிறது மிகப்பெரிய ஒரு பணப்புழக்கம் பெற்ற ஒரு துறைன்னே சொல்லலாம். இது வந்து பல முறைகேடுகள், பல சிக்கல்கள் எப்போவுமே யார் ஆட்சியில் இருந்தாலுமே இருக்க தான் செய்யும். அதனாலேயே ஸ்டாலின் அவர்கள் வந்து துரைமுருகன் அவர்கள்ட்ட கொடுத்து முடிந்த அளவு இது வெளியே தெரியாத அளவுக்கு குறைக்கணும்னு தான் கொடுத்தார்கள். ஆனால் துரைமுருகன் அவர்கள் அந்த கனிம வளத்துறையை வச்சு விளாண்டுட்டாரு. தன்னால் அதில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட முறைகேடுகள், இடி ரைடு, இஸ்ரோவை கூட்டு வந்து மண்ணை அளக்கிறதுன்னு திமுக அதுலேயே ஒரு கெட்ட பேர். அதில் மிகவும் அப்செட்டான ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து கனிம வளத்துறை அமைச்சருங்கிற பதவியை பிடுங்கி ரகுபதி அமைச்சர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அவர் ஏற்கனவே துரைமுருகன் மேலே சில கா காண்டம் இருந்ததாக சொல்லப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சீனியாரிட்டியாக இருக்கட்டும், இல்லைன்னா அவர் செய்கிற செயல்பாடுகளாக இருக்கட்டும். துரைமுருகனை பற்றி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து வேலூர் அவரோட தொகுதியில் ஐம்பது வருஷமாக எம்எல்ஏவாக இருக்கார். ஐம்பது வருஷங்கிறது ஒரு மனுஷனோட வாழ்நாளே சொல்லலாம். பதினாறு வருஷம், இந்த நாலு வருஷத்தையும் சேர்த்திங்கன்னா, நாலு வருஷம் ஆட்சியும் சேர்த்திங்கன்னா பதினாறு வருஷம் அமைச்சராக இருந்திருக்காரு. இது மிகவும் ஒரு பெரிய லெகசின்னு சொல்கிறதா இல்லைன்னா சாவக்கேடுன்னு சொல்கிறதானே தெரியல. இப்போ ஐம்பது வருஷம்னா அந்த சட்டப்பேரவை தொகுதியில் ஐம்பது வருஷமாக வேல்முருகன் தான் நிற்கிறாரு, வேல்முருகன் தான் துரை சாரி துரைமுருகன் தான் நிற்கிறாரு, துரைமுருகன் தான் ஜெயிக்கிறாரு. அப்போ அந்த இடத்துல வேறு கேடர்ஸ்க்கு வாய்ப்பே கிடையாது. அந்த சட்டம் அந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற டிஎம்கே கேடர்ஸ் ஜஸ்ட்டு ஒர்க் பண்ண வேண்டியது, இவர் ஜெயிக்க வைக்க வேண்டியது, அவர்களுக்கு எதுவுமே கிடையாது. அப்படி ஒருத்தர் ஜெயிக்கலான்னா அவர் ஏதாவது ஏகபோகமாக மக்கள் செஞ்சுருக்காருன்னு கேட்டால் துரைமுருகன் பொறுத்த மட்டும் அவர் தொகுதியில் அப்படி செஞ்ச மாதிரி தெரியல. ஏன்னா போன சட்டமன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ரெண்டும் நூற்றி எழுபத்தி ரெண்டு வாக்கு வித்தியாசத்துல தான் ஜெயிக்கவே செஞ்சார். கடைசி வரைக்கும் இழுபறியாக போன சட்டமன்ற தொகுதினா துரைமுருகன் அவர்களோட சட்டமன்ற தொகுதின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அவர் கழக பொதுச் செயலாளர்லேருந்து அவர்கிட்ட சில விஷயங்கள் விவாதிக்கப்படுறதில்ல, அவரை கண்காணிக்கப்படுறதில்ல, அவரை ஒதுக்குறாங்க அப்படின்னு பல வகையான சீனியர்களும் நம்பி வந்த நிலையில் இப்போ அது உறுதி பண்ணுற மாதிரியே கனிம வளத்துறை அமைச்சராக இருந்து அவர் தூக்கிட்டாங்க. க துரைமுருகன் பார்த்தீங்கன்னா அவருக்கு எண்பத்தி ஆறு வயதுன்னு நினைக்கிறேன், நான் சரியாக இருந்தால் எண்பத்தாறு வயது. ஆமாம், அவர் இன்னும் உடல் க கட்டுக்கோப்போட தான் இருக்கார். அவர் அரசியலில் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் ஒரு மனுஷன் ஐம்பது வருஷமாக தொடர்ந்து எம்எல்ஏவாக இருக்குங்கிறது, இப்போ ஐம்பது வருஷமாக அந்த தொகுதியில் பல பேருக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கு. அந்த தொகுதியில் புதுசாக சேர்ந்தவங்களா இருக்கட்டும், வேறு ஜாதியினராக இருக்கட்டும். அப்போ இப்போ துரைமுருகன் ஐம்பது வருஷமாக அந்த தொகுதியில் எம்எல்ஏவாக இருக்குங்கிறப்ப ஐம்பது வருஷமாக அவர் ஜாதி தான் அந்த சட்டமன்ற தொகுதியை ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. இதுதானே உண்மை. இப்போ மற்ற ஜாதிகளுக்கு எங்கே வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற இப்போ கேள்வி இருக்குது. அது மற்ற உழைத்தவர்களுக்கு வாய்ப்பு எங்கே இருக்குது அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இதெல்லாம் சாபக்கேடா இல்லை வரமா என்ன சொல்கிறதுனே தெரியல. ரெண்டாவது வாரிசு அரசியல். வாரிசு அரசியலுக்கும் திமுகவுக்குமே நிறைய கனெக்ட் இருக்குது. நான் எப்படின்னு சொல்கிறேன். துரைமுருகன் துரைமுருகன் அடுத்து அவரோட மகன், அவரோட மகன் தான் இப்போது பார்த்தீங்கன்னா வேலூர்.
பாராளுமன்ற தொகுதியோட எம் எம்பியாக இருக்கிறாரு. அவர் மட்டுமா பார்த்தீங்கன்னா கிடையாது. இப்போ எங்களோட தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியை பார்த்தீங்கன்னா கீதா ஜீவன், அவரோட அப்பா பெரியசாமி தான் ஃபஸ்ட்டு தூத்துக்குடி கைக்குள்ளே வச்சுருந்தாங்க. இப்போ கீதா ஜீவன் அவங்கள வச்சுருந்தாங்க. அவங்களோட தம்பி மேயராக இருக்காங்க. எனக்கு என்னமோ அதுக்கப்புறம் கண்டிப்பாக அவங்களோட பையனோ பொண்ணோ தான் அடுத்து எம்எல்ஏ ஆக போகிறாங்கங்கிறது என்னோட கணிப்பு. அதான் நடக்கவும் போகுது, வேறு மாற்று கருத்து இல்லை. E V Velu, K K S S R, P T R Palanivel Thiagarajan, Nehru, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். வாரிசு அரசியலுக்கு தமிழச்சி தங்கப்பாண்டியன், இவங்க எல்லாமே வாரிசு அரசியல். இவங்க இவங்களுக்கு அப்புறம் திரும்பி இவங்களோட பையங்க, இவங்க பையனுக்கு அப்புறம் திரும்பி இவங்களோட பேரங்க. ஸ்டாலினும் அப்படி தான், உதயநிதியும் அப்படி தான் சொல்லலாம். ஸ்டாலின் அவர்கள் கூட ஒரு ஐம்பது வாழ்க்கை அரசியல் பயணம் கிடையாது. ஆனால் உதயநிதி அவர்களுக்கு அது கூட கிடையாது. இது மிகவும் ஒரு சாபக்கேடான விஷயம். ஒரு திமுக கட்சியை ஒழிக்கிறதுக்கு வெளியே இருந்த ஆள் தேவையில்லை, அவங்க பண்ணுற இந்த செயல்பாடுகளே போதும், திமுக கட்சி காலப்போக்கில் ஒழிஞ்சிரும்னு தான் சொல்லணும். இது வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா என்ன இப்போ ஒரு தொகுதியில் ஒரு குடும்பம் மட்டுமே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. திமுகவா திருச்சினா அது நேரு, தூத்துக்குடினா அது கீதா ஜீவன் கனிமொழி அவங்க, மதுரைனா பிடிஆர் தியாகராஜன், விருதுநகர்னா கே கே எஸ்எஸ்ஆர். இந்த மாதிரிலாம் இருக்கிறது வந்து ஒரு சாபக்கேடான விஷயம் தான் நம்ம சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியில் மற்ற ஜாதிகளுக்கான ரெப்ரன்டேஷனும் கிடையாது. மற்ற கேடர்ஸ்க்கான உண்மையிலே உழைத்து வரக்கூடிய திராவிட கொள்கைகளை ஏற்றுக்கிற ஏற்று வரக்கூடிய மற்ற திமுக உறுப்பினர்களுக்கு அது என்ன இருக்குன்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. இது கண்டிப்பாக கட்சி அழிவுக்கு தான் வழிவகுக்கும். கண்டிப்பாக ஊழல் பெருக்கெடுக்கும், குடும்ப அரசியலை மட்டும்தான் நிலைநாட்ட போகுது. இது ஏற்கனவே இது எல்லா கட்சியிலும் பிரச்சனையாக இருந்தாலும் திமுக இது ஏற்கனவே காலங்காலமாக மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கும் தெரியல. இப்படியே இருந்தால் கட்சி கரைஞ்சிடும். அதை மட்டும் நம்ம நம்பிக்கணும், எழுதி வச்சுக்கணும். இது கண்டிப்பாக தொடர தான் போகுது. சில பேர் சொல்லலாம், இப்போ திருச்சினா கே என் நேரு கைக்குள்ளே தான் இருக்குது. ஆமாம், அதில் மாற்று கருத்து இல்லை. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தீக்குச்சி சின்னத்தில் நின்ன துரை வைகோவை கே என் நேருலாம் ஜெயிக்க வச்சிருக்க முடியாது. அதில் எனக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இந்த மாதிரி சில சில தொகுதிகளை அந்தந்த மாவட்டங்கள் அந்தந்த எம்எல்ஏக்கள் அந்தந்த எம்எல்ஏக்களே குறுநில மன்னர்கள்னு சொல்கிறாங்க. அந்த முதலமைச்சர் மாதிரி செயல்படுறாங்க. இது வந்து ஒரு சாபக்கேடான விஷயம். இது திரும்பி தொடர தான் போகுது. இப்போ எதுக்காக நான் வாரிசு அரசியலை பற்றி சொன்னேன், துரைமுருகனை பற்றி சொல்கிறேன்னா, மூணாவது சொன்னல உதயோட எதிர்காலமும் இதில் தான் இருக்குது. இப்போ ஸ்டாலினுக்கு அப்புறமா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஸ்டாலின் முதலமைச்சர் ஜெயிச்சா தோத்தாலும் முதலமைச்சர் ஆனாலும் அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உதயநிதி தான் முன்னிலைப்படுத்த போகிறாங்க. அப்போ உதயநிதியை முன்னிலைப்படுத்தும் போது அந்த டிரான்சிஷன் பீரியடில் கண்டிப்பாக உதயநிலை உதயநிதி என்ன பண்ணுவார்னா அவரோட கட்சியில் அவருக்கு விருப்பமான ஆட்களை தான் பதவியில் கொண்டு வருவார். அப்போ இவர் என்ன பண்ணுவார், துரைமுருகன் சொல்லியிருக்காரு, நான் இன்பநிதிக்கு கூட எம்எல்ஏவாக இருப்பேன். அது அவருடைய பேராசை, நம்ம அது ஒன்றும் சொல்ல முடியாது. தொடர்ந்து நீங்கள் எண்பது வருஷமாக ஒரு தொகுதியில் யாருக்கும் வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறதெல்லாம் கேவலமான விஷயம். உதயநிதி என்ன பண்ணுவார், திரும்பி அந்த மாதிரி சீனியர்ஸ் ஒரு கே என் நேருவை எதிர்த்தோ ஒரு கீதா ஜீவனை எதிர்த்தோ ஒரு துரைமுருகனை எதிர்த்தோ அவரால் எப்படி அரசியல் பண்ண முடியும்? அவர் கத்துக்குட்டி தான். அதுக்காக தான் இப்போது ஸ்டாலின் கை வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இது கண்டிப்பாக பெயின்ஃபுல்லாக தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். அதுதான் கட்சிக்கு நல்லது. இல்லைன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், திமுக கட்சியே காணாமல் போயிடும். இது எழுதி வச்சுக்கோங்க, நான் சொல்கிறேன். இல்லைன்னா காணாமல் போயிருங்க. கட்சி மேலே அவ்வளோ வெறியா இல்லை எனக்கு. அவங்க தனிப்பட்ட அவங்க மேலே வெறுப்பு இருந்தாலும் நான் சொல்கிறேன், இந்த குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், இந்த ஊழல் லஞ்சங்கிறது பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏடிஎம்கேல இல்லையான்னு கேட்டால் ஏடிஎம்கேலையும் இருக்குது, எல்லா கட்சியிலையும் இருக்குது. ஆனால் டிஎம்கே மாதிரி இல்லை, டிஎம்கே அளவுக்கு இல்லைன்னு நான் சொல்ல வரேன். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். வந்து தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ உணர்ச்சியோ இல்லை. நேருக்கு அப்புறம் கே என் நேரு, ஏவாவேலுக்கு அப்புறம் அவங்க பிள்ளைங்க, தங்கம் தென்னரசுக்கு அப்புறம் அவங்க பிள்ளைங்க, தியாகராஜனுக்கு அப்புறம் பழனிவேல் தியாகராஜன், பெரியசாமிக்கு அப்புறம் கீதா ஜீவன், கனிமொழிக்கு அப்புறம் அவங்க பையனான்னு தெரியல, ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, துரைமுருகனுக்கு அப்புறம் அவங்க பையன், இப்படியே போய்கிட்டே இருந்துச்சுன்னா இதுக்கு என்ன தீர்வாகும்? இங்கே எம்கேஆர் பன்னீர்செல்வம் வேறு. இப்படியே போய்க்கிட்டு இருந்துச்சுன்னா இது கண்டிப்பாக நல்லா இருக்காது. வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் கண்டிப்பாக அந்த கட்சியோட அழிவுக்கு தான் வழிகோல போகுது. கண்டிப்பாக நீங்கள் லீடராக இருக்கீங்க, உங்களோட பையனும் உங்களோட அளவுக்கு திறமையாக இருப்பாங்க, உங்கள் கட்சியை கொண்டு போங்கிறதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இதெல்லாம் என்ன பண்ண பல திறமைசாலிகளும் பல அரசியல் ஞானிகளும் நீங்கள் மறக்கிறீங்க. இதே உங்கள் கட்சிக்கு ஒரு அழிவுக்காக தான் போகுது. கண்டிப்பாக உதயநிதி என்ன பண்ண போகிறான்னு தெரியல. உதயநிதி வர்ற காலத்தில் அவர் கட்சியை ரொம்ப கையால் ரொம்ப சிக்கனமாக கையாள வேண்டியிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சீனியர்ஸை எதிர்கொள்ளணும், அவருக்கு ஏற்ற ஆட்களை அன்பில் மகேஷ் மாதிரி அவரோட டீமை எப்படி உள்ளே இன்டர்செப்ட் பண்ண போகிறாருன்னு எனக்கு தெரியல. எப்படி இந்த கட்சியை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போக போகிறாருன்னு தெரியல. உதயநிதி இப்போ ஸ்டாலின் மட்டும் இப்போ இதை கண்டிக்கலைன்னா வச்சுக்கோங்களேன், இதை இப்போ ஒரு ஸ்டாலின் அவரோட கட்சியை மறுசீரமைக்கலைன்னா கண்டிப்பாக உதயநிதி காலத்தில் அவரால் கண்டிப்பாக இதை ஹேண்டில் பண்ணவே முடியாது. ஏற்கனவே ஊழல் லஞ்சம் சொல்லவே தேவையில்லை. ஒவ்வொரு துறையிலையும் லட்சக்கணக்கான பணம் போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு தேர்தலையும் பணத்தை மட்டுமே நீங்கள் நம்பி போக முடியாது. ஒவ்வொரு தேர்தலையும் கண்டிப்பாக பணத்தை மட்டுமே நீங்கள் நம்பி போக முடியாது. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் உங்கள் எம்எல்ஏ கொஞ்சம் நல்ல நல்ல பேர் எடுத்தால் தான் கொஞ்சமாவது இது பண்ண முடியும். இப்போதைக்கு ஐநூறுரூவா ஆயிரரூவா வாங்குற மக்கள் இன்றைக்கி வாங்குவாங்க, நாளைக்கு வாங்குவாங்கன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்களோட அன்றாட வாழ்க்கையை பாதிக்குங்கிறப்ப அவங்க கண்டிப்பாக அவங்களோட ஓட்டுங்கிறது கண்டிப்பாக வேலைக்கு போக வாய்ப்பு இருக்குது. சித்தாந்தமாக இருக்கட்டும், கண்டிப்பாக பல நிறைய கட்சித் தலைவர்கள் வராங்க. சீமானாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், எடப்பாடி அவர்களாக இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், இந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆட்சியை வச்சுக்கிட்டு அடுத்து திரும்பி நீங்கள் ஆட்சிக்கு வருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கும் இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கும் இருக்கக்கூடாது. இது குறித்து என்ன ஆக போகுதுன்னு பார்ப்போம் பார்ப்போம். விரைவில் நல்லதே நடக்கும் என்று நம்புவோம். இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் எந்த ஒரு எடிட்டும் எந்த ஒரு கட்டுமே இருக்காது. இது எதற்காகனா கண்டிப்பாக என்னோட நான் பேசுகிறது கொஞ்சம் தெளிவாக பேசுவேன், ஒரு கான்ஃபிடென்ட் வரணுக்காக தான் இதை நான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Thank you.